ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவின் இனிய பெயரால் உங்களுக்கு வாழ்த்துக்களும் ஜெபங்களும். லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து வரை உள்ள வசனங்களிலிருந்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசு யூதர்களை பார்த்து இப்படி சொல்லுகிறார்: நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை. நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று சொல்லுகிற சிறுவர்களுக்கு ஒப்பானவர்கள் நீங்கள் என்று சொல்லுகிறார். ஏன்? திருமுழுக்கு யோவான் வந்தார், அவரை காட்டு மிராண்டி பேய் பிடித்தவன் சொல்கிற சொன்னீங்க. இப்போ நான் வந்திருக்கிறேன், என்னை குடிகாரன், விபச்சாரிகளுக்கும் பேய்களுக்கும் விபச்சாரிகளுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் சொல்கிறீங்க. யாரை தான் நீங்கள் ஏற்றுக்குவீங்க? நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரின்னு ஏற்றுக்கிறவங்களும் ஏற்றுக்குவீங்க. உங்கள் தவறுகளை சுட்டி காட்டுகிறவர்கள், நீங்கள் செய்கிற அநியாயங்களை தட்டி கேட்பவர்களை எல்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடிக்கிறதில்ல, அவங்கெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிடுறீங்க என்று தான் இயேசு ஆண்டவர் அன்னைக்கு சொன்னார். இன்றைக்கும் இதே நிலைமை தான் நீடிக்கிறது. யாரிடம் போகிறோம்? யாரை தேடி போகிறோம்? யாரை நம்புகிறோம்? நம்மளை வந்து நம்மளை ஏன்னு கேட்கக்கூடாது, ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்கக்கூடாது, எதுக்கு இப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்கக்கூடாது, நாம் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டக்கூடாது. அது இன்றைக்குன்னா ரொம்ப கஷ்டம். ஏதாவது சொல்லிட்டோம்னா, ஏதாவது சுட்டி காட்டிட்டோம்னா பூசிக்கு வர்றது கிடையாது. பங்கு சாமியாராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி. பிரசங்கம் சுகர் கோட்டிங், மக்களை அப்படியே மகிழ்ச்சிப்படுத்துகிற பிரசங்கம், மக்களை பாராட்டுற பிரசங்கம், மக்களை புகழ்ந்து பேசுகிற பிரசங்கத்தை தான் மக்கள் இன்றைக்கி விரும்புகிறாங்க. அதே போல் மக்களுக்கு ஆறுதல், அது ஆறுதல் கிடைக்கும். தவறை நம்ம மாற்றி நம்ம மனம் திரும்பினாவே எல்லாம் கிடைக்குமே. அதைத்தான் ஊதாரி மைந்தன் உண்மையில படிக்கிறான். அவன் திருந்தினா இழந்ததையெல்லாம் பெற்றுக்கொள்கிறான். நம்மளை திருந்த சொன்னால் நம்ம அதுக்கு ரெடி இல்லை. திருந்துங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன செஞ்சுவிட்டோம், ஊரில் உலகத்தில் எல்லாத்தையும் செஞ்சுவிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். நம் தவறை உணர்வதில்லை. இஸ்ராயல் மக்கள் அப்படித்தான். இயேசு சுட்டி காட்டுகிறார். யூத பெரியோர்கள் இயேசுவின் மீது கோபம் வந்தது, இயேசுவின் மீது அவரை ஒழிக்கணும்னு நினைச்சதே அவர் செய்து அவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டினார். அவர் செய்த அநியாயங்களை தட்டி கேட்டார். கோயிலை வியாபாரத்தலமாக பயன்படுத்தினார்கள், அதை எதிர்த்து கேட்டார். அப்போ அதை அதெல்லாம் கேட்கறதுனால தான் அவருக்கு அவங்களுக்கு பிடிக்கல. இதெல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் சரி, போலி இறைவாக்கினர்களை போல அவர்கள் போலது பேசிக்கொண்டு அவர்களுக்கு சாதகமாக இறைவாக்குகளை உரைத்து கொண்டிருந்தால் அவங்க நல்லவங்க. என்றைக்குமே நம்ம எப்படி ஒருத்தரை நமக்கு எப்படி பிடிக்குது பிடிக்காமல் போகுது, நம்ம சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிட்டா, நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டா, நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டால் அவங்க நமக்கு நண்பர்கள். நமக்கு பிடிக்காததை நம்ம சொல்கிறத ஏற்றுக்காதவங்க, நம்மளுக்கு பிடிக்காத செய்கிறவங்களாம் நம்முடைய எதிரிகள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் இதே நிலைமைதான் போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை மாற வேண்டும். அதுக்கு தான் கடவுள் நமக்கு ஆறாவது அறிவு கொடுத்துருக்கிறார். ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்கன்னு யோசிக்கணும்.
இன்றைக்கி எல்லா மக்களுமே எப்படி வாழ்கிறாங்கன்னா, நல்லது எது கெட்டது எதுன்னு யாரும் யோசிக்கிறது இல்லை. ஒருத்தர் நம்ம சொல்கிறது நல்லதா கெட்டதான்னு யோசிக்கிறது இல்லை. அது நமக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, எனக்கு பிடிக்கல அதனால் நான் கேட்க முடியாது, எனக்கு அவரை பிடிக்கல அதனால் அவங்க பூசைக்கு நான் வர முடியாது. நிறைய மக்கள் இன்றைக்கி கத்தோலிக்க மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பலிக்கு போகிறதே போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவர் வைக்கிற பிரசங்கம் நீளமாக வைக்கிறாரு, அவர் வைக்க அவர் வைக்கிற பூசையில் நேரம் ஆகுது, பிடிக்கல, நமக்கு ஏற்ற மாதிரி அவர் இல்லை. பிரசங்கம் ஷார்ட்டாக வைக்கணும், பூசையை சீக்கிரம் முடிக்கணும். அந்த பூசையிலையும் பிரசங்கம் வந்து எதையும் திட்டுற மாதிரி இருக்கக்கூடாது, அறிவுரை சொல்லக்கூடாது. அப்புறம் என்ன தான் பண்ணுறது? இயேசுசாமி என்ன சொன்னார் மக்களுக்கு? மக்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு மக்கள் கடவுளால் வழி நடத்தப்படுகிறவர்கள். கடவுள் சொல்கிறதா மக்கள் கேட்கணும். மக்களுடைய தேவையில கடவுள் சந்திப்பார். அவர் அப்படியெல்லாம் இரக்கம் இல்லாதவர் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நாம் கடவுளை புரிஞ்சுக்கிறோமா? கடவுள் சொல்கிறத கேட்குறோமா? கடவுள் அனுப்பிய மனுஷங்களை நாம் ஏற்றுக்கிறோமா? போலி இறைவாக்கினர்களை தான் நாம் ஏற்றுக்கிறோம். இன்னைக்கு போலி இறைவாக்கினர்கள் யார்? நமக்கு சாதகமாக பேசுகிறவங்க, நாம் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போடுறவங்க, நாம் தவறுகளை சுட்டி காட்டாமல் அப்படியே விட்டுறவங்க, நீ செய்கிறதெல்லாம் சரிதான்னு நமக்கு ஜால்ரா போடுறவங்க, இவங்க தான் போலி இறைவாக்கினர்கள். உண்மையான இறைவாக்கினர்கள் ஒரு நாளும் நாம் செய்வதற்கு ஒத்து போக மாட்டாங்க. அதாவது கடவுளுக்கு எதிராக நம்ம செய்கிற காரியங்களுக்கு ஒத்து போக மாட்டாங்க. நம்ம செய்கிறதெல்லாம் சரின்னு சொல்ல மாட்டாங்க. கடவுளுக்கு உகந்ததை செஞ்சீங்கன்னா சரி, கடவுளுக்கு கடவுளுக்கு ஏற்காததை நீ செய்யும்போது அது தப்பு தான் சொல்கிறவங்க தான் உண்மையான இறைவாக்கினர்கள். இப்போ திருமுழுக்கு யோவான் உண்மையான இறைவாக்கினர். இயேசு ஆண்டவர் ஒரு இறைவாக்கினர் தான். அவரை இறைவாக்கினரை தான் அந்த யூத மக்கள் பார்த்தாங்க. ஏன்னா தைரியமாக பேசினார், தைரியமாக சொல்லி கொடுத்தார். இன்றைக்கு உண்மையை சொன்னோம்னா அவ்வளோதான். ஒரு சில பிரச்சனைகளை குறித்து நம்ம பேசவே மாட்டோம். ஜாதி பிரச்சனை, ஏழை பணக்காரங்க பிரச்சனை, பெரிய பெரிய மனிதர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி சொன்னோம்னா அவ்வளோதான், நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க, நம்மளை பிடிக்காது. இன்றைக்கி வந்து இப்போ எல்லா கத்தோலிக்க பங்குலையும் டொனேஷன் வாங்கினோம்னா கொஞ்சம் பெரிய புள்ளிகளை கையில் வச்சுக்கணும். கையில் வச்சுக்கிட்டா தான் நம்ம டொனேஷன் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த பெரிய புள்ளிகளை வந்து நம்ம கொஞ்சம் அவங்க செய்கிற தப்பெல்லாம் சுட்டி காட்டணும். அவங்கள வந்து செய்ய இதெல்லாம் செய்யணும், நீங்கள் இப்படியெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா அவ்வளோதான். அன்புக்குரியவர்களே, அது நமக்கு தேவையில்லையே. கடவுளுடைய பணியாளர்கள், உண்மையான இறைவாக்கினர்களுக்கு எதுவும் தேவையில்லை, கடவுளே போதும். அப்படித்தான் திருமுழுக்கு யோவானும் இயேசுவும் வாழ்ந்தார்கள். ஆனால் அவங்கள அந்த யூத மக்கள் ஏற்றுக்கல. ஏன்னா அவங்க ஏற்ற மாதிரி அவங்க செய்கிறதெல்லாம் இவங்க தப்பு, அவங்க செய்கிற தப்பெல்லாம் சுட்டி காட்டினாங்க. இன்றைக்கு இதே நிலைமை தான். பெற்றவர்களும் சரி, பெரியவர்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆமாம் ஆமாம் நீ செய்யறதெல்லாம் சரிதான், நம்ம செய்கிறதுக்கெல்லாம் பர்மிஷன். இப்போ வீட்டில் பாருங்கள், அதை செய்யாத இதை செய்யாதுன்னு சொன்னால் எங்கள் அப்பா மோசம் எங்கள் அம்மா மோசம்ன்றோம். சரி சாமி நீ செய்ய, நீ என்ன நினைக்கிறியோ செய், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, நீ எதை எதை கேட்டாலும் பர்மிஷன் கொடுக்குறது, இதெல்லாம் செஞ்சோம்னா நல்லவங்க பிள்ளைகளுக்கு. பெரியவங்களுக்கு அப்படி தான்.
இன்றைக்கு பங்குகளில் பார்த்தோம்னா பங்கு சாமியார் சில ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறார். ஒரு பங்கு தந்தையை பற்றி நான் கேள்விப்பட்டேன். சாமியார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, நிறைய ரூல்ஸ் போடுறாரு. இதெல்லாம் எப்படி நம்ம செய்கிறது? இதே ஸ்கூலில் ரூல்ஸ் போட்டால் செய்கிறீங்களா? கம்பெனியில் வேலை போ ரூல்ஸ் போட்டால் செய்கிறீங்களா? அதெல்லாம் கம்பெனியில் தவறை சுட்டி காட்டினா செய்வீங்க. அவங்கெல்லாம் நல்லவங்க, ஏன்னா சம்பளம் கொடுக்குறாங்க, ஏன்னா படிக்கிறதுக்கு மார்க் போடுறாங்க. ஆனால் கடவுளால் அனுப்பப்பட்ட ஊழியர்கள், என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, தயவு செய்து மனம் மாறுங்கள். உங்கள் விருப்பத்தின்படி அல்ல, நாமெல்லாம் கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவே படைக்கப்பட்டோம். இயேசு இயேசுவும் அன்னை மரியாளும் புனிதர்களும் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம். அன்புக்குரியவர்களை, இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் விருப்பப்படி தான் நாம் வாழணும். நம்ம விருப்பம் கிடையாது. நமக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் ரெண்டாவது. பிடிச்சாலும் பிடிக்கலாம், நம்ம பிடிச்சா பிறந்தோம், ஆ நம்ம பிடிச்சா பிறந்தோம், நமக்கு பிடிச்ச அப்பா அம்மாவாக கிடைச்சாங்க கிடையாதே. நிறைய விஷயங்கள் நமக்கு பிடித்த மாதிரி தான் நடக்கணும்னு அவசியமே கிடையாது. எல்லாரும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நமக்கு யாராக இருந்தாலும் அவங்க சொல்கிறது நமக்கு நல்லதா கெட்டதான்னு தான் பார்க்கணுமே ஒழிய அவங்க நம்மளுக்கு பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களாங்கிறது ரெண்டாவது. அதே போல் அக்கறை இருப்பவர்கள், அன்பு உள்ளவர்கள், நாம் நன்றாக இருக்க வேண்டும், நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பவர்கள் தான் நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டுவார்கள். குறை சொல்வது வேறு, தவறுகளை சுட்டி காட்டுவது வேறு. ஒருத்தர் பாடுறாருன்னா நீங்கள் பாடுறதே சரியில்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது குறை. எப்போ பார்த்தாலும் அவங்க எப்படி தான் நல்லா பாடினாலும் அதை குறையாக சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அது சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அது குறை. ஆனால் நீங்கள் நான் பாடுறீங்க, இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிங்க அப்படின்னா அதுதான் சுட்டி காட்டுவது, தவறை திருத்துவது. ஆக இன்றைக்கி மக்கள் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். தவறை சுட்டி காட்டினாலோ தவறை திரு திருந்துங்கன்னு சொன்னாலோ அவங்க நமக்கு வேண்டாதவங்களாக போயிடுறாங்க. அவங்களுக்கு நமக்கு அவங்கள நமக்கு பிடிக்கிறதில்ல. அன்புக்குரியவர்களே, அன்புள்ளவர்கள், அக்கறை உள்ளவர்கள், நாம் நன்றாக இருக்க வேண்டும், நாம் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறவர்களால் மட்டுமே நம் தவறுகளை சுட்டி காட்டுவார்கள், நமக்கு சரியான அறிவுரை சொல்லுவார்கள், நாம் செய்ய வேண்டியதை சரியாக செய்வதற்கு உதவி செய்வார்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்களை நீங்கள் புறக்கணிக்காதீர்கள். கடவுள் அனுப்பிய மனிதர்கள் எப்பொழுதுமே அப்படித்தான் இருப்பார்கள். ஆகவே அவர்களை புறக்கணிக்காதீர்கள், அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்கள் சொல்வதற்கு செவி கொடுங்கள், உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.